நீங்க பிறக்கிறப்போ ஏழையா பிறந்தீங்களா இல்ல பணக்காரனா பிறந்தீங்களாங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க என்னவாகணும்னு உங்களோட முயற்சி இருக்கோ, உங்க மேல மத்தவங்களை விட நீங்க எந்த அளவுக்கு அதிகமா நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ அதை பொறுத்து தான் நீங்க சாதாரண மனிதனா வாழ்றதும் இல்லைன்னா சரித்திரத்துல இடம் பிடிக்கிறதும் அடங்கி இருக்கு. அந்த மாதிரி வாழ்ந்து சாதிச்ச ஒருத்தரோட வாழ்க்கையை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஜூன் இருபத்தி எட்டு சவுத் ஆப்பிரிக்கால இருக்க பிரிட்டோரியாங்கிற இடத்துல ஒரு டயட்டிஷியன் அம்மாக்கும் இன்ஜினியர் அப்பாக்கும் மகனா பிறக்கிறாரு elon musk. பொதுவாகவே பசங்க கிட்ட டெக்னிக்கல் நாலேஜ் இயற்கையாவே இருக்கும். மஸ்கோட அப்பா இன்ஜினியருங்கிறதுனால அந்த மாதிரியான சிந்தனைகள் மஸ்க் கிட்ட நிறையவே இருந்திருக்கு. சோ சின்ன வயசுல இருந்தே புக்ஸ் மேல ரொம்பவே எலான் மஸ்க்கு ஈர்ப்பு இருந்திருக்கு. அதனாலேயே இவர் அதிகமான புத்தகங்களை வீட்டுல வாங்கி வச்சிருந்திருக்காரு. எல்லாரோட வீட்லயும் ஒரு பையன் கண்டிப்பா இருப்பான். வீட்டுல இருக்க ஏதாவது ஒரு டிவைஸ் இல்லைன்னா எலக்ட்ரிக் பொருட்களை கலட்டி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பான். அந்த மாதிரி பண்ற பசங்களை தடுக்காதீங்க. ஏன்னா elon musk கூட சின்ன வயசுல ஏதாவது புத்தகங்களை வாசிச்சுட்டு அதுல இருக்க ராக்கெட் புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயங்களை பண்றதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாரு. அதனாலேயே அவரோட அப்பா மஸ்கோட இந்த மாதிரியான செயல்கள் எதுவும் ஆபத்தா முடிஞ்சிடக்கூடாதுன்னு அவர் கூடவே இருந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஹவுஸ் கீப்பரை வேலைக்கு வச்சிருக்காரு. இந்த சின்ன வயசுலயே புதுசா திங்க் பண்றது, எதையாவது ட்ரை பண்றது, நல்லா படிக்கிறதுன்னு முழுக்க முழுக்க தான் எதிர்காலத்துல என்னவாக போறோங்கிறத மைண்ட்ல வச்சுதான் இவரோட நடவடிக்கை எல்லாமே இருந்திருக்கு. இதனாலேயே இவருக்கு பெருசா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காததுனால இவரோட கிளாஸ்ல இருக்க மத்த படிக்காத பசங்க எல்லாம் இவர் அடிக்கிறது, கிண்டல் பண்றதுன்னு இருந்திருக்காங்க. ஃபியூச்சர் மேல குறியா இருந்த மஸ்க்கு இதெல்லாம் ஒண்ணுமே தடையா இருக்கல. அவரோட ஏம் எல்லாமே புதுசா எதையாவது லேர்ன் பண்ணணும், ஃபியூச்சர்ல அதனால ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு தான் இருந்திருக்கு. எந்த அளவுக்குனா கம்ப்யூட்டர்னா என்னென்ன பெருசா உலகத்துக்கு தெரியாத காலத்திலேயே தன்னோட பன்னெண்டாவது வயசுல, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மாதிரியான காலகட்டத்துல வீடியோ கேமிங் கோடிங் கத்துக்கிட்டு ஒரு வீடியோ கேமையே உருவாக்கி ஐநூறு டாலர்ஸ்க்கு வித்திருக்காரு. அந்த காலகட்டத்துல டெலிவிஷன் என்னன்னு கூட நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சவுத் ஆப்பிரிக்கால தன்னோட ஹை ஸ்கூலை முடிச்சுட்டு சவுத் ஆப்பிரிக்காவை விட்டு தன்னோட அம்மாவோட நாடான கனடாக்கு போறாரு. காரணம், அந்த காலகட்டத்துல சவுத் ஆப்பிரிக்காவோட சட்டப்படி பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா கட்டாயமா மிலிட்டரியில ஜாயின் பண்ணி சில வருஷங்கள் சேவிஸ் பண்ணணும். அதனால தன்னோட படிப்பு பாதிக்கப்படும்னு elon musk ஃபீல் பண்ணாரு. கனடாக்கு வந்து குயின்ஸ் யூனிவர்சிட்டியில படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஊரும் அவருக்கு புதுசுங்கிறதுனால என்ன பண்ணணும்னு அவருக்கு சுத்தமா தெரியல. ஆனாலும் தன்னோட படிப்பை கண்டினியூ பண்ணணும்னா பணத்துக்காக ஏதாவது பண்ணி ஆகணும்னு கிடைச்ச சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு கிடைக்கிற ஃபுட்டை சாப்பிட்டுட்டு அவரோட படிப்பை கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனாலும் அவர் உழைச்ச காசு அவரோட படிப்புக்கு போதுமானதா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. சோ இதுக்கு மேலையும் இப்படி கஷ்டப்பட்டு தன்னை வருத்திக்க முடியாதுன்னு வேற ஏதாவது வழி இருக்குமான்னு தேடி பாக்குறப்ப தான் அமெரிக்கால இருக்க பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில ஸ்காலர்ஷிப் இருக்கதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி அந்த ஸ்காலர்ஷிப்பையும் எடுத்துக்கிறாரு. கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரே நேரத்துல பிசிக்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ்ல டபுள் டிகிரி எடுக்கிறாரு. இந்த ரெண்டு டிகிரியும் முடிச்ச கையோட ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி படிக்க ஸ்டார்ட் பண்றாரு. அந்த நேரத்துல தான் ஏன் நான் இப்படி படிச்சுட்டே இருக்கேன், இதனாலேயே என்னோட வாழ்க்கையில டைம் வேஸ்ட் ஆயிடுமோன்னு நினைச்ச எலான் மஸ்க் யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ணி ரெண்டாவது நாளே ட்ராப் அவுட் பண்ணிட்டாரு. தன்னோட தம்பி கிப்பல் மஸ்க் கூட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஜிப் டூ அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு. அதுல முதலாவதா ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்குறாரு. அது வேற ஒண்ணுமில்ல, இன்னைக்கு நாம யூஸ் பண்ற கூகுள் map மாதிரியான ஒரு மெப்பை உருவாக்குறது தான் அவரோட கான்செப்டா இருந்தது. அது மட்டும் இல்ல, உலகத்துல முதல் முறையா இந்த கான்செப்டை அறிமுகம் செஞ்சது எலான் மஸ்க் தான். எதனால எலான் மஸ்க் இந்த கான்செப்டை உருவாக்கணும்? அந்த காலகட்டத்துல அதிகமா நியூஸ் பேப்பர்ஸ் வீட்டுக்கு வீடு டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க புதுசா யாரையாச்சும் ஹையர் பண்ணா அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கும் எந்தெந்த லொகேஷன்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் காட்டுறதுக்கும் ஒருத்தரை பிரத்யேகமா அனுப்பி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான கஷ்டங்கள் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த map இருந்துச்சுன்னா ரொம்பவே உதவியா இருக்கும்னு நினைச்சு தான் எலான் மஸ்க் இதை ஆரம்பிக்கிறாரு. இப்படி உருவாக்குன அந்த சாஃப்ட்வேர் வேற லெவலில் ரீச் ஆகும்னு ஒவ்வொரு நியூஸ் பேப்பர் கம்பெனியா ஏறி இறங்குறாரு. ஆனாலும் அந்த காலகட்டத்துல இந்த சாஃப்ட்வேர் ரொம்பவே அட்வான்ஸ் ஆயிருந்ததால எந்த கம்பெனியும் அவங்களோட கான்செப்டை ஏத்துக்கல. இந்த நேரத்துல எலான் மஸ்க் ரொம்பவே டிப்ரெஷன் ஆகுறாரு. எந்தவித வருமானமும் இல்ல, ரொம்ப எதிர்பார்ப்போட உருவாக்குன சாஃப்ட்வேரும் இப்போ கை கொடுக்கல. ரொம்பவே மனசுடைஞ்சு போன மஸ்க் கிடைக்கிறது சாப்பிடுறது, அவரோட ஆபீஸ்லயே இருக்கிற சின்ன சோஃபால படுத்து தூங்குறதுன்னு எதுவுமே பண்ணாம அப்படியே சில நாட்கள் போகுது, சில மாதங்களும் கிடக்குது. என்னதான் நியூஸ் பேப்பர் கம்பெனிஸ் அவரோட சாஃப்ட்வேர் வேணாம்னு சொன்னாலும் அந்த மாதிரியான டிஸ்ட்ரிபியூஷன் டைம்ல அவங்களுக்கு அதோட தேவை சில நேரங்கள்ல உணரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நேரத்துல தான் இவங்க நினைக்கிறாங்க, அன்னைக்கு எலான் மஸ்க்னு ஒரு பையன் வந்தானே அவனை கூப்பிட்டு பேசலாம்னு கூப்பிட்டு பேசுறாங்க. இப்படி ஒவ்வொரு கம்பெனியா அவரை கூப்பிட்டது மட்டும் இல்லாம அவரோட சாஃப்ட்வேரை எல்லா கம்பெனிஸும் வாங்கி யூஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளையே இந்த சாஃப்ட்வேர் ரொம்பவே பிரபலியமாகுது. ஒரு சாஃப்ட்வேர் ஃபேமஸ் ஆகுதுனாலே சில பெரிய கம்பெனியோட கண்ணு அது மேல விழும் இல்லையா? அந்த மாதிரி கொம்பெக் அல்டா விஸ்டா அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இன்ஜின் கம்பெனிக்கு மஸ்கோட சாஃப்ட்வேர் ரொம்பவே பிடிச்சு போக கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் கொடுத்து அந்த சாஃப்ட்வேரை வாங்குறாங்க. மஸ்க் ஆரம்பிச்ச அந்த கம்பெனில அவரோட ஷேர் வெறும் ஏழு பர்சன்ட் மட்டும்தான். அதனால முன்னூத்தி நாற்பது மில்லியன் யூஎஸ் டாலர்ல அவருக்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் ஷேரா கிடைச்சது. இருபத்தி ஏழு வயசுலயே எலான் மஸ்க் இருபத்தி ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்க்கு சொந்தக்காரனா மாறுறாரு. இருபத்தி ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் கிடைச்சா நாம என்ன பண்ணுவோம்? சரி, நான் என்ன பண்ணுவேன்னா, பேசிக்கா எனக்கு தேவையான நீட்ஸ் இருக்கும்ல, வீடு அப்புறம் ஒரு வெஹிக்கிள் அந்த மாதிரி எதுவும் வாங்கிட்டு மீதி பணத்தை ஏதாச்சும் ரிஸ்க் இல்லாத பிசினஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஆனா எலான் மஸ்க் அப்படி சும்மா இருக்கல. மறுபடியும் எக்ஸ் டாட் காம்னு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றாரு. இவர் மட்டும் இல்ல, இவர் கூட இன்னும் மூணு பேர் சேர்ந்து தான் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்றாங்க. எக்ஸ் டாட் காம் வெப்சைட்டோட மெயின் மோட்டிவ் என்னன்னா, இப்போ நாம நிறைய யூஸ் பண்றோம்ல கூகுள் பே, பேடிஎம், யூபிஐ மாதிரியான ஒரு ஆன்லைன் பேமெண்ட் மெத்தடை முதல் முதலா எலான் மஸ்க் தான் அறிமுகப்படுத்துறாரு. அதாவது online financial services and email payment firm அப்படிங்கிற ஒன்னை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயே அட்வான்ஸ்டா யோசிச்சு உருவாக்கியிருக்காரு. இதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்ச அடுத்த வருஷமே, அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுல சிலிகான் வேலியில இருக்க கான்ஃபினிட்டி இன்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இவங்க கூட பேச்சுவார்த்தைக்காக வர்றாங்க. இந்த தடவை வாங்குறதுக்காக இல்ல, மஸ்கோட ஐடியா பிடிச்சு போய் இது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எலான் மஸ்க் கூட டை அப் பண்றாங்க. இதுக்கு அப்புறமா தான் எக்ஸ் டாட் காம்ல இருந்து இன்னைக்கு ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிருக்க நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பேப்பல்ங்கிற பேருக்கு இதை சேஞ்ச் பண்றாங்க. இதை உருவாக்குன வெறும் ரெண்டு வருஷத்துல eBay இந்த கம்பெனியை வாங்குறதுக்காக அப்ரோச் பண்றாங்க.
அதுவும் கிட்டத்தட்ட ஒன்னு தசம் அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்க்கு அப்ரோச் பண்றாங்க. ஆனா இதை விற்கிறதுக்கு எலன் மஸ்க்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனாலும் மத்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு இது மிகப்பெரிய தொகையா தெரிஞ்சதுனால இந்த அளவு பீக்ல இருக்கப்பவே மட்டும்தான் பேப்பர்ல இந்த அமௌண்ட்க்கு விற்க முடியும், சோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லாரும் சொன்னதால வேற வழி இல்லாம எலன் மஸ்கும் இதுக்கு ஒத்துக்கிறாரு. ஈபே ஒன்னு தசம் அஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்க்கு பேப்பர்ல வாங்குறாங்க. இதுல எலன் மஸ்க்கு நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் ஷேரா கிடைச்சிது. வெறும் மூணு வருஷத்துல இருபத்தி ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்ல இருந்து அவரோட ரெவென்யூவை நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்காரு. இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் அவரோட பிரெயின் தான். சரி, இப்போ நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் கையில இருக்கு, அதை வச்சு என்ன வேணும்னாலும் பண்ணலாம். ஆனா மஸ்க் புதுசா ஏதாவது பண்ணணும், இனோவேட்டிவ் எதையாவது கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி எதுல இந்த பணத்தை எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு திங்க் பண்றாரு. அதை தேடவும் செய்யறாரு. அப்படி தேடினதுல அவருக்கு கிடைச்சது ஒரு எலக்ட்ரிக் car கம்பெனி. அந்த கம்பெனி பேர் தான் tesla. Elon Musk invest பண்ண இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் அந்த காலகட்டங்கள்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாம இவரோட முயற்சிகள் எல்லாமே புதுமையாவும் அந்தந்த கால மக்கள் யாருமே ட்ரை பண்ணவோ இன்வெஸ்ட் பண்ணவோ கொஞ்சம் கூட யோசிக்காத விஷயங்கள்ல தான் எலான் மஸ்க் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. பெட்ரோல் காஸ்ட் வகை வகையா பீக்ல இருந்தப்போ மார்க்கெட்ல இருந்த எலக்ட்ரிக்கல் cars பாக்குறதுக்கு கிச்சே இருக்கவும் இல்ல, அது மட்டும் இல்லாம ரொம்ப ஸ்லோவா ஓடக்கூடிய கார்ஸாவும் இருந்தது. இதனாலேயே மக்கள் எலக்ட்ரிக் கார்ஸை பத்தி யோசிக்க கூட இல்லாத நிலையில எலான் மஸ்க் tesla கம்பெனில இன்வெஸ்ட் பண்றாரு. இவரோட பிளான் எல்லாமே இன்னைக்கு வர ஃபியூச்சரை பேஸ் பண்ணதா தான் இருந்துட்டு வருது. அப்படி திங்க் பண்ணதுனால தான் கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் யூஎஸ் டாலர்ஸை இந்த கம்பெனில இன்வெஸ்ட் பண்றாரு. எலான் மஸ்க் தெரிஞ்சவங்க எல்லாம் இவன் என்னடா பைத்தியக்காரனா, இப்படி சக்சஸ் ஆகாத ஒரு விஷயத்துல இவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்றான், கண்டிப்பா இவன் ஃபெயிலியர் ஆயிருவான்னு கேள்வி பண்ணாங்க. இது எதையுமே மஸ்க் கண்டுக்கல. எப்படியாவது நல்ல ஒரு எலக்ட்ரிக் காரை உருவாக்கணும்னு தான் எலான் மஸ்கோட குறிக்கோளா இருந்தது. நினைச்ச மாதிரியே அதுக்கு அடுத்த வருஷமே ஒரு காரை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஆனா அது மக்கள் மத்தியில ரீச் ஆச்சான்னு கேட்டா அதுதான் கிடையாது. ரீச் ஆகலன்னா மட்டும் கூட பரவாயில்லைங்க, car பார்க்க லுக்கா இல்ல, ஸ்பீடாவும் இல்ல, எதுக்காக இவ்வளவு பணத்தை கொடுத்து இந்த காரை வாங்கணும், இதெல்லாம் ஒரு காராங்கிற மாதிரியான பல கடுமையான விமர்சனங்களும் எல்லா மீடியா நியூஸ் பேப்பர்லயும் டிவிலையும் வந்தது. இதை மஸ்க பயங்கரமா பாதிக்குது. சரி, எல்லாரும் இவ்வளவு விமர்சனம் பண்ணியும் அவரை நெகட்டிவா சொல்லியும் எலான் மஸ்க் டிப்ரெஷன் ஆகி உட்கார்ந்தாரான்னு பார்த்தா அதுதான் இல்ல. இந்த ஃபெயிலியர் எதனால ஆச்சுதுன்னு திங்க் பண்றாரு. அவரோட கம்பெனில அவரோட பார்வைக்கு யூசர்ஸா இருந்த எம்ப்ளாயிஸ் எல்லாரையும் பாரபட்சம் இல்லாம வேலையை விட்டு தூக்குறாரு. புது புது இனோவேட்டிவான ஐடியாக்களை தரக்கூடிய மாதிரியான எம்ப்ளாயிஸை ஹையர் பண்றாரு. சோ அதோட விளைவா சில வருஷங்கள்லயே இவர் மறுபடியும் ஒரு காரை ரிலீஸ் பண்றாரு. அது மக்கள் மத்தியில ரொம்பவே ரீச் ஆகுது. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர்ல ரிலீஸ் பண்ண Tesla model three Elon Musk யாருன்னு பேசுற அளவுக்கு மக்கள் மத்தியில ரீச் ஆயிடுச்சு. உலக அளவுல கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் கார் சேல் ஆகிருக்கு. மக்கள் எதெல்லாம் விமர்சனங்களா சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே மாத்தி ஒரு செம்ம டிசைன்ல வெறும் ஒன்னு தசம் ஒன்பது செகண்ட்ல அறுபது மைல்ஸ் பெர் ஹவர்ல ஸ்போர்ட்ஸ் காருக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவு வேகத்தோட தன்னோட காசை தயாரிச்சு காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வர எலக்ட்ரிக் கார்ஸ்லயே ரொம்பவும் லாங் டிஸ்டன்ஸ்க்கு டிராவல் பண்ணக்கூடியது எலான் மஸ்கோட tesla cars மட்டும்தான். தன்னோட தயாரிப்புகளை மக்கள் குறைகளை சொல்லும் போது ஏத்துக்காத எத்தனை உற்பத்தியாளர்களுக்கு மத்தியில அந்த குறைகளை ஏணிப்படியை பயன்படுத்தி தன்னோட அறிவால வெற்றி அடைஞ்சு எலான் மஸ்க் ஒரு முன்னுதாரணமா இருக்காரு. டெஸ்லால இன்வெஸ்ட் பண்ண மாதிரியே அவர் இன்வெஸ்ட் பண்ண இன்னொரு கம்பெனி எதுன்னா அவரோட சின்ன வயசு கனவா இருந்த ஏரோஸ்பேஸ் கம்பெனி. அந்த கம்பெனி பேர் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச spacex கம்பெனி. அந்த கம்பெனியோட குறிக்கோள் என்னன்னா, நம்ம சில மூவிஸ்ல பார்த்திருப்போம், வேற்று கிரகங்களுக்கு ஹையஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி நினைச்சதும் போய் வருவாங்க. கிட்டத்தட்ட பக்கத்து ஊருக்கு ஒரு பஸ்ல நம்ம போய் வரப்போ எப்படி ஃபீல் ஆகும், அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கிரகங்களுக்கு இடையிலான பயணங்கள்ல மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் இவங்களோட குறிக்கோளா இருந்துட்டு வருது. சோ இதுக்காக ஒரு ராக்கெட் உருவாக்கணும். எந்த நிலையில ராக்கெட் இங்க இருந்து கிளம்புதோ அதே நிலையில ஆர்பிட்ல இருந்து திரும்ப பூமிக்கு சக்சஸ்ஃபுல்லா வரணும். அந்த அளவு சேஃபா ஒரு ராக்கெட் உருவாக்குனா மட்டும்தான் இந்த மிஷன் சக்சஸ் ஆகும். எலான் மஸ்க் டாம் மோலருங்கிற ஒரு ராக்கெட் சயின்டிஸ்ட் கூட சேர்ந்து முதல்ல ஒரு ராக்கெட் உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி தயாரிச்ச அந்த ராக்கெட் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, மொத்தமா மூணு அட்டெம்ப்ட்ல லான்ச் பண்ணி கொஞ்சம் தூரம் போனதுமே வெடிச்சு வெடிச்சு செதறிடுது. இதனால எலான் மஸ்க் கிட்ட இருந்த எக்கச்சக்கமான பணமும் இதுலயே நஷ்டமாகிடுது. சோ இதனால எலான் மஸ்கோட வைஃப் ரொம்பவே டிப்ரெஷன் ஆகுறாங்க. ஏன்னா இருக்க பணத்தை ஏதாவது பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுல வர்ற இன்கம்ல சந்தோஷமா நிம்மதியா வாழலாம்னு பார்த்தா இந்த மனுஷன் ராக்கெட் விடுறேன்னு நம்மளையும் நடுத்தருவுல இழுத்து விட்டுருவானோங்கிற பயத்துல அவங்களும் எலான் மஸ்க் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சிடுறாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ராக்கெட்டோட ஃபெயிலியர், இன்னொரு பக்கம் தனக்கு ஆதரவா இருக்க வேண்டிய வைஃபோட பிரிவுன்னு மஸ்க் ரொம்பவே உடஞ்சு போயிட்டாரு. இருந்தாலும் அவரோட முயற்சியை கைவிடல. இந்த தடவை தங்கிட்ட இருந்த மொத்த பணத்தையும் போட்டு நாலாவது ஒரு ராக்கெட் ரெடி பண்றாரு. இது மட்டும் சக்சஸ் ஆகலைன்னா எலான் மஸ்க்ங்கிற சாம்ராஜ்யத்தோட கதை இத்தோடயே முடிஞ்சிடும். ஆனாலும் அவரோட லட்சியத்துக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்கை எடுத்து அந்த ராக்கெட்டை செஞ்சு லான்ச்சும் பண்றாங்க. இந்த தடவை அது ஆர்பிட்க்கு போய் சக்சஸ்ஃபுல்லா திரும்ப பூமிக்கு வந்து லேண்ட் ஆகுது. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா கமர்ஷியலா ஒரு பிரைவேட் கம்பெனி இப்படி ஒரு ராக்கெட்டை உருவாக்கி அதை ஆர்பிட்க்கு அனுப்பி மறுபடியும் அதை சேஃபா பூமிக்கு திரும்ப கொண்டு வந்து லேண்ட் பண்ண ஃபர்ஸ்ட் கம்பெனிங்கிற பேரு ஸ்பேஸ் எக்ஸுக்கு கிடைக்குது. இந்த ஒரு விஷயத்துல இவங்க சக்சஸ் ஆனதுனால நாசா இவங்களோட கொலாபாகி இப்போ எக்கச்சக்க மிஷன்ஸை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த tesla அண்ட் spacex மட்டும்தான் எலான் மஸ்கோட கம்பெனிஸ் கேட்டா அதுதான் கிடையாது. முன்னால twitter னு சொல்லப்பட்ட எக்ஸ் தளம், Open A I, the Boring Company, X A I மாதிரியான பல கம்பெனிஸ்க்கு சொந்தக்காரரா இருந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு டேட்டுக்கு ஃபோர்ப்ஸ் பத்திரிகையோட எஸ்டிமேட் படி நானூத்தி முப்பத்தி ஒன்பது பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்க்கு முதல் சொந்தக்காரராகவும் உலகத்தோட நம்பர் ஒன் பணக்காரராகவும் எலான் மஸ்க் இருக்காரு. இவ்வளவு பணம் இருக்கு, தனக்கு நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழலாம். ஆனா செவ்வாய் கிரகத்துக்கு மக்களை எப்படி கொண்டு போக போறோம், அங்க எப்படி இவங்களை வாழ வைக்க போறோம், அதுக்காக டிரான்ஸ்போர்டேஷனை எப்படிலாம் ஈஸியாக்கலாம்னு தான் இன்னமுமே உழைச்சிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்ல, ஃபியூச்சர்ல இவர் உருவாக்குற டெக்னாலஜி தான் இந்த உலகத்துல முன்னோடியா இருக்கும்னு சொல்றாங்க. இவரோட வாழ்க்கையில இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது, இந்த உலகத்துல பெரிய சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி எதுவும் ஈஸியா அமைஞ்சது கிடையாது. எல்லாமே தோல்வியில இருந்து தான் ஆரம்பமாக இருக்கு. அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல தோல்விகளுக்கு அப்புறம் தான் வெற்றிங்கிற ஒரு விஷயத்தையே இவங்க எல்லாம் பார்த்திருக்காங்க. அதுவரையிலும் தங்களோட திறமை மேல வச்சிருந்த நம்பிக்கையை கைவிடவும் இல்லை, தங்க கிட்ட இருந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ண தயங்கவும் இல்லை. தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் ஆக முடியும். அதாவது Elon Musk மாதிரி, இல்லைன்னா அதுக்கும் மேல.